இன்றைக்கி நம்ம குர்ஆனில் சூரா அல்-பாத்திகா நமக்கு சொல்லும் கதையையும் படிப்பினையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்-பாத்திகா சூறாவோட 7 வசனங்களை நம்ம 3 பிரிவாக பிரிச்சுக்கலாம். முதல் 4 வசனங்கள் அல்லாஹுவோட இயல்பையும் பெயரை பற்றியும், 5வது வசனம் நம்ம அல்லாஹ்கிட்ட எப்படி இருக்கணுன்றதையும், நம்ம வணங்குறதுக்கும் உதவி கேட்குறதுக்கும் அல்லாஹ்கிட்ட மட்டும்தான்றதையும், 6 to 7வது வசனம் நம்ம நேர்வழியில் நடத்துங்கன்னு அல்லாஹ்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறதையும் சொல்லுது. தண்ணி குடித்தாலும் சரி, நம்ம பயணம் செஞ்சாலும் சரி, இல்லை படித்தாலும் சரி, அல்லாஹுவோட பெயரால் ஆரம்பிக்கணும். அனைத்து உலகத்துக்கும் கடவுள் அல்லாஹு தான்றதையும் அவர் தான் நமக்கு வாழ்வு கொடுக்குறாருன்றதையும் இந்த சூறா நமக்கு தெளிவாக சொல்லுது. அர் ரஹ்மான் அர் ரஹீம்ன்ற அல்லாஹுடைய பெயர் அல்லாஹ் ரொம்பவே இரக்கமுள்ளவன்றதை சொல்லுது. இது நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன செஞ்சாலும் திருந்தி வர ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்மளை பார்க்குற அல்லாஹ் கோவத்தை காட்டக்கூடியவன் மட்டும் கிடையாது, ரொம்பவே பொறுமையும் அன்பும் கொண்டவன்றதை இந்த சூறா நமக்கு தெளிவாக உணர்த்துது. நிச்சயமாக நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் பரிசையும் தண்டனையும் அவன் தான் நாளை மறுமை நாளில் தரப்போகிறான். நம்ம வழிபடுறதுக்கும் உதவி கேட்குறதுக்கும் அல்லாஹ் தான் இருக்கான். வாழ்க்கையில் ஏற்படுற சிக்கலுக்கு தீர்வு காணவும் அல்லாஹுவால் மட்டும்தான் முடியும். அவனோட உதவி இல்லாமல் தனியாக நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. நம்மளை நேரான பாதையில் வழி நடத்துங்கன்னு கடைசியாக வேண்டுறோம். அது நபிமார்கள் அல்லாஹோட உண்மையான அடியார்கள் சென்ற பாதை. அல்லாஹ், நீ கோபப்பட்டவர்கள் வெறுத்தவர்கள் பாதையில் எங்களை போக்கடி செல்ல வைக்காதடா அல்லான்னு நம்ம கடைசியாக பிரார்த்தனை பண்ணுறோம். அல்-ஃபாத்திகாவோட முக்கிய சிறப்பே 7 வசனங்கள் குர்ஆனோட அடுத்தடுத்த அத்தியாயங்களோட கருத்தை உள்ளடக்கி இருக்கிறது தான். இதிலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய படிப்பினை என்னென்னா, அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் எல்லாமே நடக்கும். அவன் நாடியதை யாராலும் தடுக்க முடியாது. அல்-பாத்திகா ஒரு சின்ன சூறாவாக இருந்தாலும் நம்ம மனசை மாற்றக்கூடிய ஒரு அழகான கதையை இது நமக்கு சொல்லியிருக்கு.